அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் janu artsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து டாம் அண்ட் ஜெரி வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஒரு டிராயிங் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து ஃபுல் வீடியோவாக போடலான்னு சொல்லிட்டு நம்ம கிராஃப் பண்ணி ஸ்கெட்ச் பண்ணி நம்ம ஃபுல் வீடியோவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ. இதை பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணுறோம். ஃபுல்லாகவே ஒரு கோடு வந்து கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணணும். எப்பயுமே நம்ம வாலில் வந்து டிராயிங் பண்ணோம்னா வந்து கிராஃப் ஸ்கெட்சுன்றது ரொம்ப முக்கியமானது. அதை நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து கிராஃப் ஸ்கெட்சு நம்ம ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சு அளவுக்கு வந்து நம்ம எந்த ஒரு இமேஜ் எடுக்கிறோமோ அந்த இமேஜில் வந்து ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சு அளவுக்கு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அதை மார்க் பண்ணிங்க. கீ மேலே எந்த ஒன் இன்ச்சு வைக்கிறீங்களோ திரும்ப அதே மாதிரி கீழேயும் ஒன் இன்ச்சு வச்சுட்டு ஃபுல்லாகவே சைடு இந்த சைடு வால் எல்லாமே நாலு மூலையும் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒன் இன்ச்சு சைஸுக்கு எந்த அளவுக்கு ஒன் இன்ச்சு எடுத்தாலும் சரி டூ இன்ச்சு எடுத்தாலும் சரி நீங்கள் எந்த சைஸுக்கு எடுக்கிறீங்க அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாகவே மார்க் பண்ணிவிடுங்க. இந்த இமேஜ் வந்து மார்க் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து வாலில் வந்து ஸ்கெட்ச் பண்ணும்போது என்ன ஆகுனா வந்து ஸ்கெட்ச் அவுட் ஆகிடும். அதனால் வந்து மார்க் வைக்கிறது சரி, நீங்கள் எந்த அளவுக்கு மார்க் வைக்கிறீங்களோ அதே அளவு தான் நீங்கள் வாலில் வைக்கிறது, வால்லையும் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் கிராஃப் ஸ்கெட்சு நம்ம பேப்பரில் பண்ணும்போதே வந்து கரெக்டாக பண்ணிங்க. அது பண்ணி முடிச்சிட்ட பிறகு தான் நம்ம வந்து ஸ்கெட்சு பண்ணுறது ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு சில பேர் வந்து ஸ்கொயர் வந்து பெருசாக தேவைன்னா பெருசாக போட்டுக்கலாம், இல்லை சின்னதாக போட்டாலும் சின்னதாக போட்டுக்கலாம், இல்லை ரொம்பவும் குட்டியாக தேவைனாலும் நீங்கள் எந்த சைஸு தேவையோ ஸ்கொயராக பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த சைஸு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்கொயராக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கெட்சு பண்ணுங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேப்பரில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பென்சில் வச்சு ஸ்கெட்சு பண்ணுங்க, இல்லை பென் இருந்தாலும் பெண்ணை வச்சு ஸ்கெட்ச் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு குறுக்கில் ஒரு லைன் ஒன்று போட்டாச்சு. திரும்ப இந்த சைடில் நாலு மூலையில் வந்து ஸ்கொயராக பாக்ஸ் மாதிரி ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். ஒரு எந்த ஒரு இமேஜ் எடுத்தாலும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பாக்ஸாக ஒரு இமேஜ் ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்கெட்சு பண்ணணும். ஏன்னா நம்ம வாலில் பண்ணும்போது எவ்வளோ பெரிய இமேஜாக இருந்தாலும் நம்ம வந்து ஸ்கெட்சு பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதனால தான் வந்து பேப்பரில் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா இதெல்லாம் நிறைய ஸ்கெட்சு பண்ணலாம். நீங்கள் வந்து ஃப்ரீ ஹேண்டில் பண்ணலாம், இல்லை வந்து அப்படியேவும் பண்ணலாம். ஏன்னா பெரிய பெரிய வால் என்னும்போது நம்ம அந்த மாதிரி ஃப்ரீ ஹேண்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு எக்ஸைட்டடாக உள்ளது. ஒரு வால் ஒரு பத்துக்கு பத்து ஒரு வால் இருக்குன்னா கரெக்டான இமேஜ் வந்து சென்டர் பிளேஸில் வரணும்னா நம்ம வந்து கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணால் மட்டும்தான் அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஸ்க்ராப் ஸ்கெட்ச் வந்து பண்ணுறது எப்பயுமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா இருக்கும். பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சூ சூப்பராக இருக்கும் இது. ஏன்னா ஸ்கெட்சு வந்து அவுட் ஆகுது. மெயினாக இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கெட்சுன்றது கொஞ்சம் கூட அவுட்டே ஆகாது. அதுக்காக தான் இது ஃபஸ்ட்டு ஒரு லைன் மெயின் வந்து ஸ்கெட்சு ஸ்கொயர் போடுறது ரொம்ப முக்கியமான விஷயம். அளவு வந்து ஒரே அளவு சேம் அளவாக இருக்கணும். நீங்கள் வந்து அளவு வந்து மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா அதில் என்ன ஆகுனா வந்து ஸ்கெட்செல்லாம் மாறிடும். அதனால் வந்து ஸ்கெட்சு போடும்போது நீங்கள் எப்பயுமே வந்து ஒரே அளவாக இருக்கணும் ஃபுல்லாகவே. ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டாச்சு, ஸ்கொயர் போட்டாச்சு. ஸ்கொயர் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிராசிங்கில் ஒரு லைன் ஒன்று போட்டுங்க. ஏன்னா ஸ்க்ரா கிராசிங்கில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸ்கெட்சுன்றது நம்ம கடகடன்னு பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போட்டு முடிச்சுட்டு அந்த பாக்ஸில் நீங்கள் எத்தனை பாக்ஸ் வச்சுருக்கீங்களோ அந்த பாக்ஸ் நம்பர் ஒன்று போட்டுங்க. ஏன்னா நம்பர் வைஸாக பண்ணும்போது நம்ம கிராஃப் ஸ்கெட்சு பிரிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்பர் வைஸாக மேலே நம்பர் கீழே நம்பருன்ற மாதிரி சைட்லேயும் இந்த எத்தனை பாக்ஸ் வருதுன்றதுக்கு ஒரு ஒரு கணக்காக வந்து நீங்கள் வந்து நம்பர் வச்சு போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு இந்த கிராசிங் லைனு நீங்கள் வந்து தேவைன்னா போட்டுங்க, இல்லை ஃப்ரீ ஹேண்ட் அப்படியே பண்ணாலும் பண்ணிங்க. ஏன்னா இது உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கோடு வந்து நெருக்கி போகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து ஸ்கெட்சு பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் வாலில் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். நம்ம ஸ்கெட்சு வந்து பாக்ஸ் போட்டோம்னா குறுக்குலேயும் கோடு சைட்லேயும் ரெண்டு பக்கமும் ஜிக்ஸாக் மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் யூஸ் ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பண்ணிக்கிட்டீங்கன்னா பே painting, art, design, house painting எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் போட்டிருக்கிறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மெயினாக வந்து வீடியோ என்னன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. அதனால் மெயினாக என்ன பண்ணுறீங்க, ஸ்கிப் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம வந்து ஒரு ஆர்ட் வந்து நம்ம பண்ணுறோன்னா நம்ம என்னென்ன விஷயம் பண்ணுறோம், எப்படி எப்படி ஸ்கெட்ச் பண்ணுறோம், எப்படி ஃபஸ்ட்டு கோடு லேயரு, செகண்ட் லேயரு எப்படி பண்ணுறோன்ற விஷயம் உங்களுக்கு புரியும். இதை ஃபுல்லாகவே பண்ணி முடிச்சாச்சு, கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை வந்து கர கரெக்டாக போட்டுங்க. எத்தனை பாக்ஸு என்ன வருதுன்னு சொல்லிட்டு இதை கரெக்டாக எக்ஸட்ரா மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்து வாலில் அப்ளை பண்ணுங்கள். வாலில் பார்த்தீங்கன்னா நூல், இது நூலுக்கு தேவையான பவுடருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராபின் ப்ளூ எடுத்துக்கலாம். ராபின் ப்ளூ சாதா நம்ம நூல் மட்டும்தான். இந்த நூலை எடுத்து நீங்கள் வந்து அதில் இப்போ ராபின் ப்ளூ கொஞ்சம் நினச்சி லைன் தெரியறதுக்காக வந்து நீங்கள் பேப்பரில் வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் கிராஃப் பண்ணி வச்சுக்கிறீங்களோ அதே அளவு அதே சைஸு நம்ம வாலில் அளந்து மெஷர்மெண்ட் பண்ணி நீங்கள் அந்த அளவுக்கு சென்டர் பண்ணி ப்ளேஸ் சென்டர் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் த அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கிராஃப் பண்ணிங்க. நூல் பவுடரில் அடிச்சிங்க, வேறு எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள் பென்சிலெல்லாம் திரும்ப நூல் அடிச்சிங்க லைன் போட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு அழைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் வந்து நூலில் பவுட்ரு போட்டுட்டு ஸ்கெட்சு பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பவுட்ரு தொடச்சாலே போயிடும், வாலில் வந்து ஒட்டாது. இது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பேப்பரில் எப்படி பண்ணிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் ஸ்கெட்சு. அதில் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ நீங்கள் அதே அளவு வால் த சைஸுக்கு தகுந்த மாதிரி அளந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கொயர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிராசிங் கோடு, இந்த கிராசிங்கு சிக்ஸாக் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்கெட்சு பண்ண ஆரம்பிங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கெட்சு வந்து ஒரு துளி கூட உங்களுக்கு அவுட் ஆகாது. மெயினாக பார்த்தீங்கன்னா இது கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, இது இப்போ ஒரு பத்துக்கு பத்து ஒரு வால் பண்ணுறோன்னா பத்துக்கு பத்து வாலுக்கு சை சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்கெட்சுன்றது வந்து எக்ஸைட்டடாக விடும். ஸ்கெட்சுன்றது கொஞ்சம் கூட மாறாது. அதுக்காக தான் நம்ம வந்து ஸ்கிராப் கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணுறதுக்கு காரணமே, முதல் காரணமே அதுதான். நம்ம ஃப்ரீ ஹேண்ட்லேயும் பண்ணலாம், மெயினாக ஃப்ரீ ஹேண்டில் பண்ணலாம். நம்ம ஃப்ரீ ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் மிஸ் ஆகலாம், கொஞ்சம் ஒரு ஒரு இடத்துல வந்து மிஸ் ஆகலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணும்போது வந்து உங்களுக்கு எக்ஸைட்டடாக இருக்கும், கரெக்டான லெவலு. அதே மாதிரி லைனு எல்லாமே பக்காவாக இருக்கும். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து பென்சிலில் ஒரு லைன் ஒன்று பண்ணிங்க, ஃபுல்லாகவே பென்சிலில் ஒரு லைன் ஒன்று பண்ணிவிட்டு அதன் பிறகு ஒன்று வந்து கிராஃப் பண்ணிங்க. இந்த கிராஃப் பென்சிலில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவுட்லைன் கூட போடலாம், இல்லை டைரெக்டாக வந்து ப்ரெஷ்ஷில் கூட நீங்கள் அவுட்லைன் போடலாம். இது வந்து பென்சிலில் எப்பயுமே ஒரு கோட் பண்ணிங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சப்போஸ் ஸ்கெட்சு அவுட் ஆனாலும் அதுக்கப்புறம் நம்ம பென்சிலே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கலர் வைக்க ஆரம்பிச்சிட்ட பிறகு ஸ்கெட்ச் அவுட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு அதை மாற்றுறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் ஸ்கெ பென்சிலில் ஒரு லைன், எப்பயுமே ஒரு லைன் வந்து பென்சிலில் பண்ணிங்க. பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கலரிங் பண்ணி சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாகவே நம்ம எந்த அளவுக்கு சைஸ் இருக்கோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாகவே ஸ்கெட்ச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கலர் அப்ளை பண்ணலாம். இதில் இன்னும் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து டைரெக்டாக லைன் பண்ணிவிட்டு ஒரு பிளாக்கில் லைன் மா மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம வந்து டைரெக்டாகவே அப்படியே கலர் ஃப ஃபஸ்ட்டு கோடு. ஏன்னா நம்ம வந்து இது வந்து கார்ட்டூன் இமேஜ்ன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அது ஃபுல்லாகவே வந்து லைட் கலர், எப்போ போட்டாலும் லைட் கலர் ஒரு கோடு அப்ளை பண்ணிங்க. ஃபுல்லாகவே இமேஜுக்கு தகுந்த மாதிரி அதில் என்னென்ன கலர் இருக்கோ அந்த கலர் எல்லாமே நீங்கள் ஒரு ஒரு லேயர் ஃபுல்லாகவே ஒரு கோடு அப்ளை பண்ணிங்க. அப்ளை பண்ணி முடிச்சுட்டு திரும்ப செகண்ட் லேயர் அப்ளை பண்ணுங்கள். ரெண்டு லேயர் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஃபினிஷிங் ஆன உடனே கடைசியாக வந்து லைன் பிரிச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும். ஏன்னா வந்து வாட்டர் பேஸ் நம்ம இது அதேமாதிரி இன்னொன்று இதில் என்னென்னா இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் தான். நம்ம எல்லாமே பண்ணலாம், எனாமலில் பண்ணலாம், வாட்டர் பேஸில் பண்ணலாம், எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணலாம். நம்ம இதில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது என்ன பார்த்தோன்னா வாட்டர் பேஸ் மட்டும் தான். இது வந்து இன்டீரியர்ன்றதுக்காக வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. அது வாட்டர் பேஸில் ரெண்டு லேயர் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு லேயரில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் வந்து சூட் ஆகாது, அதனால் வந்து லைட்டாக தெரியும். அதனால் வந்து ரெண்டு லேயர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா இருக்கும் கலர் பார்க்குறதுக்கு. அந்த ஃபினிஷிங் குவாலிட்டின்றது நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் பண்ணுங்கள். கடைசியாக வந்து நம்ம கார்ட்டூன்றதுக்காக வந்து லைனெல்லாம் பிரிக்கிறது வந்து நம்ம கடைசியாக பண்ணிக்கலாம். ரெண்டு லேயர் பண்ணிவிட்டு கலர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசி லேயர் நீங்கள் லைன் பிரிச்சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து டாம் அண்ட் ஜெரின்னு சொல்லிட்டு இது நம்ம கார்ட்டூன் இமேஜை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறோம். நீங்கள் எப்பயுமே ஒரு வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப்படாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயமும் நம்ம பண்ண பண்ண உங்களுக்கு புரியும். நீங்கள் உடனே ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த விஷயம் என்ன பண்ணுறோம், எப்படி ஸ்கெட்ச் பண்ணோம், கிராஃப் கிடச்சி எப்படி அளவு எடுத்தோம், எந்த விஷயமும் உங்களுக்கு புரியாது. அதனால் எப்பயுமே ஸ்கெட்சு பண்ணும்போது நீங்கள் வீடியோ பார்க்கும்போது சரி கரெக்டாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், நல்லாயிருக்கும். அது நீங்கள் அதேமாதிரி இது வந்து ரெண்டு லேயர் பண்ணணும், மறக்காமல் ரெண்டு லேயர் பண்ணிங்க. ரெண்டு லேயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இமேஜ் அந்தளவுக்கு வந்து லுக்கு கிடைக்காது. அதனால தான். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. நோட்டிஃபிகேஷனில் என்னுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம பெயிண்டிங் சம்மந்தமான எந்த தகவல் எல்லா தகவலும் நம்ம போட்டிருப்போம். ஹவுஸ் பெயிண்டிங்கு, ஸ்ட்ரக்சர் பட்டி, வால் பட்டி, ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு, அதேமாதிரி கோவில் பெயிண்டிங்கு எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் போட்டிருக்கோம். லெட்டர் ஆர்ட் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் போட்டிருக்கிறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே ஃபஸ்ட் லேயர் மாதிரி தான் கலர். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் நீங்கள் கலர் பண்ணிவிட்டு எப்பயுமே எந்த இமேஜ் எந்த ஆர்ட் பண்ணாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணிடணும். திரும்ப நெக்ஸ்ட்டு செகண்ட் லேயர் க கலர் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு லேயர் பண்ணிவிட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் கிடைக்காது, கலர் எல்லாமே லைட்டாக தான் தெரியும், நீங்கள் கேட்ட குவாலிட்டி கிடைக்காது. அதுக்காக தான் வந்து எப்பயுமே வந்து ஒரு ஆர்ட் ஒர்க்குன்னா நீங்கள் வந்து ரெண்டு லேயர் பண்ணிங்க, சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது இது அதேமாதிரி வந்து நம்ம இதில் எல்லாமே பண்ணலாம். எனாமலில் பண்ணலாம், இது வாட்டர் பேஸு, அக்கர்லிக்கு எல்லா ஒர்க்லேயும் பண்ணலாம். இதில் நம்ம வால்ன்றதுக்காக வந்து நம்ம வாட்டர் பேஸில் பண்ணுறோம். அதுமாதிரி வாட்டர் பேஸில் ஏன் பண்ணுறோன்னா இதில் வந்து உடனே ட்ரை ஆகும். ட்ரை ஆகும்போது நமக்கு ஈஸியாக ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்த லேயர் அடுத்தடுத்த லேயர் நம்ம ஒர்க் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம வாட்டர் பேஸில் பண்ணுறோம். இதை பார்த்தீங்கன்னா ஃப எப்பயுமே நம்ம கலர் வைக்கும்போது லைட்டாக பண்ணிங்க. கலர் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் லைட்டாக வச்சிங்க, அடுத்து ஒரு லேயர் கொஞ்சம் டார்க் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுத்த உடனே டார்க் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் கலர் அவுட் ஆகிடும். அதுக்காக வந்து நீங்கள் எப்பயுமே லைட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இதை பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து எல்லா ஒர்க்கும் பண்ணலாம். நம்ம ஃபேஸ் வரைகிறது, எந்த டிராயிங் பண்ணாலும் சரி, கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணிங்க. கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணிங்கன்னா மெயின் கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணுறதுக்கு முதல் காரணம் என்னென்னா நம்ம வந்து ஸ்கெட்சு அவுட் ஆகாது. எந்த ஒரு இமேஜ்லேயும் வந்து ஸ்கெட்சு அவுட் ஆகாது. நம்ம கரெக்டான பாயிண்ட்டு கரெக்டான லெவல் மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயத்துலையும் உங்களுக்கு ஸ்கெட்சுன்றது அவுட்டே ஆகாது. அதுதான். அதே மாதிரி இது அதில் எல்லாத்துலேயும் பண்ணலாம். பேப்பரில் பண்ணலாம், வாலில் பண்ணலாம். அதேமாதிரி நம்ம எல்லா விஷயத்துலையும் நம்ம கிராஃப் ஸ்கெட்ச் வந்து எல்லாத்துலேயும் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கரெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா புரியுது. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டாச்சு, திரும்ப வந்து நம்ம செகண்ட் லேயர் ஒரு அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட் லேயர் ஃபுல்லாகவே ஒரு கோடு அப்ளை பண்ணியாச்சு. அடுத்து செகண்ட் லேயர் கண்டிப்பாக பண்ணிடணும். செகண்ட் லேயர் வந்து நீங்கள் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கலர்னுடைய குவாலிட்டி தெரியும், லுக்கு கிடைக்கும். நீங்கள் செகண்ட் லேயர் போடலைன்னா உங்களுக்கு அந்த ஃபினிஷிங்கே கிடைக்காது. இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டுட்டு செகண்ட் லேயர் போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா லைன் பிரிக்க போகிறோம். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே மு முடியிற ஸ்டேஜ். இது ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக நீங்கள் அவுட்லைன் பிரிச்சுட்டிங்கன்னா இதுதான் இந்த இமேஜ். நம்ம பார்த்து ஸ்கெட்ச் பண்ண இமேஜ் தான் இது. இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு நான் இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்கள் கமெண்ட் கருத்து என்னதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அந்த ஸ்கெட்சு பண்ணது வந்து சரியாக தெரிலன்னாங்க. அதுக்காக தான் வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறோம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோட உங்களோட நோட்டிஃபிகேஷனில் என்னுடைய லிங்க் எல்லாமே ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.